நான் சொல்கிறத இந்த தடவை உங்கள் யூடியூப் சேனல்லே போட்டுக்கோங்க, சரிங்களா? உலகை வெல்லவா மூவி அந்த கண்ணு ஆப்ரேஷன் பண்ணுறேன்னு சொன்னீங்க, எதுவுமே இது வரைக்கும் செய்யவே இல்லை. நாங்களே வந்து ரெடியாக இருப்போம் பண்ணுறதுக்கு. நீங்கள் அதை பற்றி எதுவுமே கேர் பண்ணிக்கவே மாட்டேன்றீங்க. உங்களால் முடியலாம் சொல்லுங்கள், நாங்கள் பண்ணிக்கிறோம். ஏன் இந்த மாதிரி டிலே பண்ணுறீங்க?
இல்லை சார், நம்ம நம்ம படத்தோட கதைக்களமே வந்துட்டு சவாலை நோக்கி தான் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. நம்ம
மூணு வருஷமா இதுதான் சொல்லிங்கிறீங்க, சவால் சவால்னு சொல்லிட்டு.
இல்லை சார், நான் வந்துட்டு வணக்கம், நான் டைரக்டர் ஏஎம் சந்துரு. நம்ம உலகை வெல்லவா படத்தோட ப்ரொடியூசர் ராஜசேகர் சார் அட்வொகேட்டு. நம்ம படத்துக்கு அஞ்சு ப்ரொடியூசருங்க அட்வொகேட்டாக இருக்காங்க. இப்போ அட்வொகேட் வந்து நம்மகிட்ட பேசிட்டு இருக்காரு. இந்த பதிவு நான் சொல்லி ஆகணும். நான் தப்பு செஞ்சுதான் சார் சொல்லிட்டு இருக்காரு. நான் தப்பு செய்யலை. ஏன்னா உலகை வெல்லவா படத்தோட கதையின் கருவை நான் எப்படி உருவாக்கியிருக்கேன்னு சொன்னால், ஒரு டைரக்டர் வந்து தமிழ் சினிமாவுக்கு சவால் விடுறாரு, தமிழ்நாடு முதல்வருக்கு சவால் விடுறாரு. எதுக்காக சவால் விடுறாரு? கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சு, முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சு, ரஜினிகாந்த் சார், கமலஹாசன் சாருடைய போட்டோவை நடிக்க வச்சு நான் ஏழு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு ஏழு தேசிய விருது வாங்கி கொடுத்தா Rajinikanth sir, Kamal Haasan sir, Vijay sir, Ajith sir இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவங்களுக்காக ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா? தமிழ் சினிமாவுக்கும் சவால், இந்திய சினிமாவுக்கும் சவால். இந்த சவால் தான் கதையோட கண்டக்டராக இருக்கு. நான் மூணு வருஷமா இந்த சவால் விட்டுட்டு இருக்கேன். இந்த சவாலுக்கு ஒரு நடிகர் வந்துட்டு எனக்கு சவால் விடணும். போன முறை கூட நம்ம ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தோம். ஏன்னா என் மேல ஒரு குற்றச்சாட்டு சொல்ற மாதிரி நீங்க இருக்கு. என்னுடைய ப்ரொடியூசர், என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ப்ரொடியூசர்னு சொன்னா, படத்துக்கு ப்ரொடியூசர்னு சொன்னா கடவுள் மாதிரி எனக்கு ஒரு லைஃப் கொடுக்குறீங்க. அந்த லைஃப்பை ஏமாத்துற இடத்துல நான் இல்லை. ஏன்னா பத்து பதினஞ்சு வருஷமா நாங்கள் வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணி ஒரு நல்ல கதையை சொல்லி ஒரு ப்ரொடியூசரை நான் கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் என்னுடைய ப்ரொடியூசர் எனக்கு கடவுள் மாதிரி. கடவுளை ஏமாற்றி நான் என்ன பண்ண போறேன்? படத்தினுடைய கதைக்கரு வந்துட்டு ஒரு டைரக்டர் வந்து தமிழ் சினிமாவுக்கு சவால் விடுறாரு. அந்த சவாலை ஏற்றுக்கிட்டு ஒரு நடிகர் எனக்கு சவால் விடுறாங்க. டைரக்டர் ஏம் சந்துரு வந்துட்டு தமிழ் சினிமாவுக்கு ஒரு சவால் விடுறாரு. அந்த சவாலை ஏற்றுக்கிட்டு இன்னொரு நடிகர் சவால் விடுறாரு. கதையோட கருவு என்னன்னு சொன்னா, படத்துக்குள்ள ஒரு நாலஞ்சு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி டாக்குமெண்ட்ரி மூவி பண்ணி முதல்வர்கிட்ட அன்பளிப்பு வாங்குறதா. அந்த டாக்குமெண்ட்ரி மூவியும் ஷார்ட் ஃபிலிமும் கொண்டு போயிட்டு முதல்வர்கிட்ட போட்டு காட்டி அன்பளிப்பு வாங்குற மாதிரி தான் நான் கதைக்களத்தை உருவாக்கியிருக்கேன். அப்போ வந்து முதல்வருக்கும் இதுல நல்ல விஷயம் தான் நடக்க போகுது, நம்மளுக்கும் நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. இந்த படத்துக்குள்ள வந்துட்டு சில பார்வையிட்டவங்க மாட்டு சிகிச்சை பண்றோம், நூறு நாட்கள் உணவு விருந்து வைக்கிறோம், கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கு சிலை செதுக்கிறோம், படத்தோட கிளைமேக்ஸ்ல வந்து பத்து பார்வையிட்டவங்க மாட்டு சிகிச்சை பண்றோம். எல்லாமே நல்ல விஷயமா இருக்கு. ஒரு பெரிய ப்ராஜெக்ட் சார் இது. இப்போ மூணு நாலு வருஷமா நான் சவால் விட்டுருக்கேன். கதையுடைய கருவா கருவே சவாலாக தான் இருக்கு. இப்போ என்னுடைய சவாலுக்கு வந்துட்டு ஒரு நடிகர் எனக்கு சவால் விட்டாங்கன்னு சொன்னா அடுத்தது நம்ம படத்தை ஆரம்பிச்சிடலாம்.
ம்.
நம்மளுக்கு என்ன சவால் வரணும்னு சொன்னா, டேய் சந்துரு, நீ ஏழு தேசிய விருது வாங்கி தர வேணாம், அஞ்சு தேசிய விருது வாங்கி தர வேணாம், நீ சின்னதாக ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வர்கிட்ட அன்பளிப்பு வாங்கிட்டு வா, அதுக்கு பிறகு நான் இந்த படத்துல பத்து நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்னு ஒரு நடிகரை சொல்ல சொல்லுங்க. இம்மீடியட்டா நம்ம மறுநாளே ஆரம்பிச்சோம் ப்ராஜெக்ட்ல. ஏன்னா அந்த ப்ராஜெக்ட் அந்த படத்தினுடைய கருவே சவாலா இருக்கு. அப்ப அந்த சவாலுக்கு வந்துட்டு ஒரு நடிகர் முன் வந்துட்டு எனக்கு ஒரு சவால் விட்டாங்கன்னு சொன்னா, சந்துரு டைரக்டர் வந்துட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வர்கிட்ட அன்பளிப்பு வாங்கிட்டு வந்தா கண்டிப்பா நான் இந்த படத்துல பத்து நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்னு ஒரு நடிகர் சொல்ல சொல்லுங்க. அடுத்ததான் நம்ம வந்து ஒரு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆஃபீஸ் போட்டு நம்ம படத்தை ஆரம்பிச்சிடலாம் சார். ஒரு நல்ல விஷயம் கையில வச்சுட்டு இருக்கோம், அதுக்கு ஒரு நல்ல பிஸ்னஸ் இருக்கு.
சரிங்க. இதுக்கு மேல வந்து நீங்க டிலே பண்ணாதீங்க. உங்க வேலையை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓகே சார்.
இல்லைன்னா உங்களால முடியலன்னா சொல்லுங்க, நாங்களே அவங்களுக்கு வந்து மாட்டு சிகிச்சை பண்றோம்.
இல்லை சார், இல்லை சார், எனக்கு ஒரு ரெண்டு மூணு மாதம் டைம் கொடுங்க. கண்டிப்பாக ஃபைனல் இடத்துல தான் நான் இருக்கேன். ஒரு மூணு நாலு வருஷமாக சவால் விட்டு ஃபைனலாக வந்திருக்கேன். சில நடிகருங்க வந்து பேச்சுவார்த்தை நடிகர்கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்சம் வெயிட் பண்ணு தம்பி, கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு சவால் வரோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சில நடிகருங்க. அந்த சவாலுக்காக தான் சார் நான் வெயிட் பண்ணுறேன்.
சரிங்க சார், பார்க்கலாம், வெயிட் பண்றோம்.
ஓகே சார், ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
கட் பண்ணிக்கோங்க.